Hi hello everyone, அனைவருக்கும் ஒரு மிகப்பெரிய காலை வணக்கங்கள். Welcome to Adda247 Tamil. நான் அருணன் பேசிட்டு இருக்கேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ உங்க எல்லாருக்குமே கிளியரா இருக்காப்பா? எஸ், என்னோட ஆடியோ மற்றும் வீடியோ கிளியரா இருந்துச்சுன்னா ஒரே தம்ஸ் அப் மட்டும் கொடுத்துருங்க. ஓகே, இன்னைக்கான செஷனை சும்மா வேற லெவலில் நம்ம பார்த்துடலாம், சரிங்களா? இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளோட டிஎன்பிஎஸ்சில ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு டாபிக் தான் பார்த்தீங்கன்னா, ஓகே, மராத்தாஸ், அதாவது பார்த்தா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள் அப்படின்ற ஒரு தலைப்பு தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ முக்கியமான ஒரு 50 பாயிண்ட் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பார்க்க போறோம். ஸோ இன்னைக்கு வந்து டே 5, சரிங்களா? ஸோ நல்லபடியாக பார்த்தீங்கன்னா ஒரு 4 நாட்கள் முடிஞ்சாச்சு. இன்னைக்கு வந்து 5வது நாள். ஸோ இந்த மாதிரியே பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் 1 வீக் வரையும் நம்ம பார்த்துட்டு அதுக்கப்புறமா பார்த்தா புது பிளானர் அப்படின்றத நான் போட்டு வச்சிருக்கேன். அது என்ன ஏதுன்றதை நான் வரக்கூடிய நாட்கள் ஒன் பை ஒன்னா உங்களுக்கு வந்து அப்டேட் பண்றேன், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் என்னோட வாய்ஸ் எல்லாருக்குமே கிளியரா இருக்கா? எஸ், மனோஜ் வணக்கம், ரவி, அனுப்பிரியா, எஸ் வணக்கம்ப்பா, வணக்கம். ஸோ ஸ்டார்ட் பண்ணிடலாமா? ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு பார்த்தா மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள், சரிங்களா? அதே மாதிரி இன்னைக்கு நம்மளோட அடா 24/7ல 2 பேட்ச் லான்ச் ஆயிருக்குப்பா. ஒன்னு பார்த்தீங்கன்னா சாதனை 4.0, அடுத்து பார்த்தீங்கன்னா விதை 3.0 அப்படின்னு சொல்லிட்டு 2 பேட்ச் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ப்ரெசென்ட்டா லான்ச் ஆயிருக்கு. ஓகே, ஸோ இந்த சாதனை பேட்ச் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 2250 ரூபாய்க்கு உங்களுக்கு கிடைக்குது. அதே மாதிரி விதை பேட்ச் பார்த்தீங்கன்னா ஒரு 3700 கிடைக்குது. ஓகே, என்னோட கோட் வந்து Y836 use பண்றப்ப 22% அப்படின்றது ஓகே உங்களுக்கு வந்து ஒரு ஆஃபர் பிரைஸா கிடைக்குது. நீங்க யாராவது ஜாயின் பண்ணணும் அப்படின்ற இன்ட்ரெஸ்ட் இருக்க கேண்டிடேட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல ஒரு லிங்க் இருக்கு. அதே மாதிரி ஃபர்ஸ்ட் கமெண்ட்லயுமே பார்த்தீங்கன்னா பேட்ச்க்கான லிங்க் இருக்கு. நீங்க மறக்காம ஓகே ஸோ அதை கொடுத்து பார்த்தீங்கன்னா தாராளமா பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணிட்டு உங்களோட கிளாஸஸ்க்கான அட்மிஷனை நீங்க வந்து ஃபைனல் பண்ணிக்கலாம்ப்பா, சரிங்களா? Okay done. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளோட டெலிகிராம் குரூப்போட நேம் இங்க கொடுத்துருக்கேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குன்னா அட்மிஷனுக்கான நம்பருமே கொடுத்துருக்கேன். நீங்க தாராளமா பார்த்தீங்கன்னா கால் பண்ணி உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலுமே கிளாரிஃபை பண்ணிக்கலாம், சரிங்களா? ஓகேப்பா. ஸோ அதே மாதிரி நம்ம எடுக்கக்கூடிய டாபிக்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி, டிஎன்எஸ்ஆர்பி, டிஎன்டெட், டிஆர்பி, அதே மாதிரி பார்த்தா நம்மளோட மெட்ராஸ் ஹைகோர்ட். ஓகே, இந்த மாதிரி எந்த ஒரு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய எல்லா எக்ஸாமினேஷனுமே காமனான ஒரு கண்டென்ட் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்குறேன். ஓகே, எஸ்பெஷலி பார்த்தா ஓகே இப்போ நம்மளுக்கு ப்ரெசென்ட்டாக கையில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா டிஎன்பிஎஸ்சி. அதனால tnpsc group 2 ஓரியன்டா பார்த்தீங்கன்னா இந்த கண்டென்ட்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா பயங்கரமா பார்த்தீங்கன்னா ரோல் ப்ளே பண்ண போகுது. ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா மராத்தியர்கள் பத்தி நம்ம பார்க்க போறோம், சரிங்களா? எஸ், ஸோ மராத்தியர்கள் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஓகே என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னா பாருங்க. ஸோ ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. இதற்கு முன்னாடி வந்து டெல்லி சுல்தான்கள், முகலாயர்கள் வந்து நிறைய முகலாய மன்னர்கள் இருந்தாங்க. அதே மாதிரி டெல்லி சுல்தானியத்திலே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 5 வம்சங்கள் இருந்திருக்கு. ஓகே, ஆனா இந்த மராத்தியர்கள் பொறுத்தளவுக்கு ஒன் மேன் ஷோ தான். அதாவது பார்த்தீங்கன்னா சிவாஜி, அவ்வளவுதான், இந்த ஒரு பேர் மட்டும் தான். ஓகே, நம்ம தலைவர் படத்துல வர மாதிரி பேரை சொன்ன உடனே சும்மா அதிருதுல அப்படின்ற மாதிரி தலைவர் வந்து வச்சு செஞ்சிருக்காரு எல்லாத்தையும் அந்த டைம்ல, சரிங்களா? அதனால பாத்தீங்கன்னா இந்த ஒன் மேன் ஷோ தான் பாத்தீங்கன்னா இந்த மராத்திய மன்னனான சத்ரபதி சிவாஜி அவர்களை பத்தி நம்ம பார்க்க போறோம். சோ அதுல முக்கியமான ஒரு 50 விஷயங்கள் ஃபர்ஸ்ட் பார்க்க போறோம், சரிப்பா? சோ ஃபர்ஸ்ட் பாருங்க, தென்மேற்கில் மராத்தியர்களின் எழுச்சிமிக்க சக்தி ஒரு முகலாய பேரரசுக்கு ஒரு உண்மையான ஆபத்தை ஏற்படுத்தியது. கரெக்ட். ஏன்னா பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஷாஜகான் காலத்துல இருந்தே பாத்தீங்கன்னா யாருப்பா இங்க இருக்கக்கூடிய மராத்தியர்கள் பாத்தீங்கன்னா ஓகே அவங்க கீழே வந்து பணி பண்ணிட்டு இருந்தாங்க. ஓகே, ஆக்சுவலி பார்த்தா ஷாஜகான் காலத்துல பாத்தீங்கன்னா ஓகே சிவாஜியோட அப்பா இருக்காரு தெரியுங்களா, ஷாஜி பவுன்ஸ்ல இருக்காரு தெரியுங்களா, அவரே பாத்தீங்கன்னா ஷாஜகான் தான் வேலை செஞ்சுட்டு இருந்தாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஷாஜகானோட பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா அவுரங்கசீப். அதே மாதிரி இங்க பாத்தீங்கன்னா ஷாஜி பான்ஸ்லோட பையன் பாத்தீங்கன்னா சிவாஜி. அப்ப இவங்க ரெண்டு பேருமே பாத்தீங்கன்னா அந்த சமகாலத்தவர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். சரிங்களா? அப்ப ஒரே டைம்ல யார் ரூல் பண்ணாங்க அப்படி பண்ணா அங்க பாத்தீங்கன்னா அவுரங்கசீப் இருந்தாரு, இங்க பாத்தீங்கன்னா சத்ரபதி சிவாஜி. அப்ப சிவாஜியோட எழுச்சி பாத்தீங்கன்னா யாருக்கு வந்து ஒரு பேராபத்தா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா முகலாயர்களுக்கு வந்து ஒரு பேராபத்தா முடிஞ்சிச்சு அப்படின்னு சொல்றாங்கப்பா. ரெண்டாவது பாயிண்ட் பாருங்க, ஷாஜி பான்ஸ்லே பார்த்தா சிவாஜியோட அப்பா. எஸ், சிவாஜியோட தந்தை பேர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா ஷாஜி பான்ஸ்லே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துக்காராம் மற்றும் ராமதாஸ், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஓகே ஏக்நாத், இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மகாராஷ்டிரால இருக்கக்கூடிய முக்கியமான பக்தி துறவிகள். அதாவது பார்த்தா அந்த மராட்டிய மக்கள் இருக்காங்க தெரியுங்களா, அவங்க எல்லாமே ஒற்றுமையாக்கியதுல பார்த்தீங்கன்னா அப்ப இருக்கக்கூடிய அந்த பக்தி இலக்கியம் இருக்கு தெரியுங்களா, அது வந்து மேஜர் ரோல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா பிளே பண்ணுது. சரிங்களா? எஸ், ஒரே நிமிஷம் இருங்க. Jeevitha, I have one doubt, group 2 apply பண்ணா மெயில் வரல, எப்பயுமே மெயில் வரும், இப்போ வரல, ஸ்டேட்டஸ் கன்ஃபார்ம்டு இருக்கு, அப்ளை ஆகிடுச்சான்னு தெரியல. உங்களுக்கு வந்து அப்ளிகேஷன் வந்துருச்சு இல்லப்பா? ஓகே, அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணிட்டீங்களா? அப்ளிகேஷன் நீங்க டவுன்லோட் பண்ணிட்டு கன்ஃபார்ம் வந்தாலே போதும்பா. சரிங்களா? மெயில் வந்து பொறுமையா கூட வரும், ஸ்பேம்ல போயிட்டு கூட பாருங்க நீங்க. ஓகே, இருக்க வாய்ப்பு இருக்கு. உங்களுக்கு அந்த அப்ளிகேஷன் பிரிண்ட் அவுட் வந்துருச்சுனாலே போதுமானது, நீங்க வந்து அப்ளை பண்ணிட்டீங்க அப்படின்னு அர்த்தம். சரிங்களா? சரி, ஓகே, டன். சோ அப்ப துக்காராம், ராம்தாஸ், ஏக்நாத் இவங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான பக்தி துறவிகளா இருந்திருக்காங்க. அது குறிப்பா பார்த்தா ராமதாஸ் யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா யாரு? ஓகே, சிவாஜியோட ஓகே குருவாக அவர் ஏற்றுக்கொண்டார். சரிங்களா? அடுத்து பாருங்க, சிவாஜி அவர்களோட பிறப்பை பத்தி நம்ம பார்க்க போறோம். சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா ஷிவ்னார் அப்படின்ற ஒரு பிளேஸ்ல பார்த்தீங்கன்னா 1627ல பார்த்தீங்கன்னா பிறந்தாரு. அதே மாதிரி தனது தாயார் ஜீஜாபாய் இருக்காங்க தெரியுங்களா, அவங்களோட பராமரிப்புல தான் இவர் வந்து வளர்ந்திருக்காரு. ஏன்னா இவர் இருக்காரு சரிங்களா, ஷாஜி பான்ஸ்லே, அவர் வந்து ஒரு படை தளபதி. அப்பப்ப அவர் என்ன பண்ணிடுவார் அப்படி பண்ணா அகமது நகர் போயிடுவாரு, பீஜப்பூர் போயிடுவாரு, இந்த மாதிரி பண்ணா பல்வேறு இடங்கள்ல பண்ணா படை தளபதியா போயிட்டு 6 மாசத்துக்கு ஒரு டைம் வருது, ஒரு வருஷத்துக்கு ஒரு டைம் வருது, அந்த மாதிரி தான் இருந்தாரு. அப்போ சின்ன வயசுல இருந்தே பார்த்தீங்கன்னா ஜீஜாபாயோட அரவணைப்புல தான் யார் வளர்ந்தாரு அப்படின்னு சொல்லி பார்த்தா எஸ் ஓகே சிவாஜி அவர்கள் வந்திருக்காரு. சின்ன வயசுலேயே பாத்தீங்கன்னா ஓகே ஒழுக்கத்தோட எப்படி வாழணும், அதே மாதிரி தலை சிறந்த கதைகள் எல்லாமே பாத்தீங்கன்னா சின்ன வயசுல இருந்து என்ன பண்ணிருக்காங்க, அவங்க அம்மா சொல்லி சொல்லி தான் பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்களை பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஒழுக்கமுடைய ஒரு மகனா பாத்தீங்கன்னா வளர்த்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இந்த ராமாயணம், மகாபாரதம் இந்த மாதிரி கதைகள்லாம் பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு சின்ன வயசுல கேட்டு அதன் அடிப்படையில தான் பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்களோட இளமை பருவமே இருந்திருக்கு. அடுத்த பாருங்க, 1645. ஓகே, 1645ல பாத்தீங்கன்னா தனது 18வது வயதுல, ஒரு சில புத்தகத்துல 19 வயதுன்னு கொடுத்திருப்பாங்க, ஓகே ஒரு சில புத்தகத்துல 18 வயது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்திருப்பாங்க. அப்ப 18வது வயதில் சிவாஜி அவர்கள் ராணுவ பணியில் நுழைந்தார். அப்ப சிவாஜி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எப்ப வந்து ஆர்மிக்கு போறாரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ் கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 18வது வயசு. ஓகே, அவரோட மிலிட்டரி கெரியர் அப்படின்றப்ப அப்பதான் வந்து ஸ்டார்ட் பண்றாருப்பா. சரிங்களா? சோ அவர் போன உடனே பார்த்தீங்கன்னா பல்வேறு இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பல்வேறு படையெடுப்புகள் நடத்தி நிறைய கோட்டைகளை பார்த்தீங்கன்னா கைப்பற்றிடுறாரு. அதுல முக்கியமான ஒண்ணு என்ன அப்படி பண்ணா இந்த பூனா இருக்கு தெரியுங்களா? சோ பூனாவுக்கு அருகே இருந்த கோண்டுவானா அப்படின்ற ஒரு கோட்டையை கைப்பற்றுவதில் பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் என்ன பண்றாரு? வெற்றி அடைந்து விட்டார். அப்ப கோண்டுவானா அப்படின்ற ஒரு பிளேஸ் யாரோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு? அந்த கோட்டை சிவாஜி அவர்களோட கண்ட்ரோலுக்கு வந்துருச்சு. அதே டைம்ல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி இருக்காரு தெரியுங்களா? சிவாஜியோட பாதுகாவலர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா தாதாஜி கொண்டதேவ். இந்த தாதாஜி கொண்டதேவ் யார் தெரியுங்களா? ஷாஜி பான்ஸ்லே அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் பார்த்தோம் தெரியுங்களா? இவங்க அப்பா, இவங்க அப்பாவோட ஒரு ஜாகிர்தாரா இருந்தவர் தான் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இந்த தாதாஜி கொண்டதேவ். சோ கிட்டத்தட்ட இவர் வந்து போருக்கு போறதுக்கு முன்னாடி என்ன பண்றாரு? ஜீஜாபாய் சிவாஜி ரெண்டு பேருமே யார்கிட்ட ஒப்படைச்சிட்டு போனாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இவர்கிட்ட தான், தாதாஜி கொண்டதேவ் கிட்ட தான். இதே மாதிரி எப்பா, இதே மாதிரி உன்னோட நீங்க இருக்கின்ற ஒரு நம்பிக்கையில தான் பாத்தீங்கன்னா ரெண்டு பேரையும் விட்டுட்டு போறான். ஏதோ ஒரு பிரச்சனை, ஏதோ ஒரு சண்டைனா உடனடியாக தகவல் எனக்கு வந்து தெரிவி, கண்டிப்பா நான் உடனே வந்துடுறேன்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாரு ஜீஜாபாய் இவர் பாத்தீங்கன்னா எதாவது ஷாஜி பான்ஸ்லே பார்த்தீங்கன்னா போருக்கே போறாரு. சின்ன வயசுல இருந்து சிவாஜி அவர்களை கல்வி, வீரம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கலைகள் எல்லாமே சொல்லி கொடுத்தது பார்த்தா இங்க இருக்கக்கூடிய தாதாஜி கொண்டதேவ். இந்த தாதாஜி கொண்டதேவ் பாத்தீங்கன்னா 1649 ஓகே இறந்துட்டாரு. அதனால என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த தாதாஜி கொண்டதேவ் ஆட்சி செய்த பகுதியுமே யார் வந்து ஓகே டேக் ஓவர் பண்ணிட்டா அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி அவர்கள் பார்த்தா டேக் ஓவர் பண்ணிட்டாரு. தன்னைத்தானே ஒரு முகல் சுதந்திரமா பாத்தீங்கன்னா இவர் வந்து பெற்றுட்டாரு. ஏன்னா அதற்கு முன்னாடி பார்த்தா இவரோட கண்ட்ரோல் இருந்துச்சு. ஆனா இவர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா முழு பொறுப்புமே யார்கிட்ட இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி அவர்கள்ட்ட தான் இருந்துச்சுப்பா. அடுத்து பாருங்க, புரந்தர் அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்கு. ஓகே, புரந்தரை முகலாயர்களிடமிருந்து ஓகே சிவாஜி அவர்கள் கைப்பற்றினார். அப்ப புரந்தர் போர்ட் இருக்கு தெரியுங்களா? அந்த புரந்தர் கோட்டையுமே பாத்தீங்கன்னா முகலாயர்கள்ட்ட இருந்து இவர் வந்து கைப்பற்றினார். அப்பதான் பாத்தீங்கன்னா ஒரு பிரச்சனை நடக்குது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த புரந்தர் அந்த மாதிரி கோட்டைகள்லாம் இருக்கலாம், தோரணா கோட்டைகள்லாம் இருக்கு தெரியுங்களா? அதெல்லாம் யாரோட கண்ட்ரோல்ல இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு போனா பிஜப்பூர் சுல்தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தவங்க இருக்காங்கப்பா. ஓகே, பிஜப்பூர் சுல்தானோட கண்ட்ரோல்ல தான் இருந்துச்சு. இப்போ இந்த ஷாஜி பான்ஸ்ல இருக்காரு தெரியுங்களா, அவரு பீஜப்பூர் சுல்தான் கீழே தான் வேலை செய்யறாரு. அப்ப இந்த விஷயம் உடனடியாக யாருக்கு தெரிந்தா பீஜப்பூர் சுல்தான் தெரிஞ்சது. சிவாஜி உடனடியா வர சொல்லுங்க, அவங்க அப்பா இங்க இருக்காரு, அவங்க அப்பா இருக்காருன்னு தெரிஞ்சுன்னா நம்மள்ட்ட இருந்து கோட்டையை கைப்பற்றிருக்காருல, அவர் நம்ம ஏதோ ஒண்ணு பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனடியா என்ன பண்றாங்க, ஷாஜி பான்ஸ்லேவே சிறை வச்சிடறாங்க. சிறை வச்சதுக்கு அப்புறம் சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா பீஜப்பூர் சுல்தான் இருந்து ஒரு ஒப்பந்தம் போடுறாரு. என்னோட அப்பா உயிரோட இருக்கிற வரையும் ஓகே உங்கள்ட்ட நான் சண்டை போட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இது பண்றாரு. சிவாஜி தனது வார்த்தையை கடைபிடித்தார். அன்றிலிருந்து தனது தந்தை ஓகே ஷாஜி பான்ஸ்லே மரணம் வரைக்கும் பீஜப்பூருடன் என்ன பண்ணிருக்காரு, ஒரு சமாதானமா தான் இருந்திருக்காரே தவிர்த்து சண்டை போடல. ஆனா அதுக்கப்புறம் அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் ஓகே ஒரு 6 வருஷம் பாத்தீங்கன்னா அவர் கைப்பற்றிய கோட்டைகள் பிளஸ் வந்து அந்த நிர்வாகத்தை தான் பாத்தீங்கன்னா பார்த்துட்டு இருந்தாரு. அவங்க அப்பா இறந்ததுக்கு அப்புறம் தான் பாத்தீங்கன்னா உண்மையான சிவாஜியே பாத்தீங்கன்னா வெளில வராரு. சிவாஜி தனது தந்தையின் மரணத்துக்கு பிறகு தனது தாக்குதல்களை மீண்டும் தொடங்கினார். ஓகே, மராட்டிய தலைவர் ஓகே சந்திரராவ் ஓகே மோராய் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அவர்கிட்ட வந்து பாத்தீங்கன்னா என்ன பண்றாரு, ஜாவலி அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குப்பா. அந்த ஜாவலி அப்படின்ற ஒரு பிளேஸ் வந்து கேப்சர் பண்ணிருக்கிறது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. சரிங்களா? கதை இப்படிதான் நம்மளுக்கு வந்து போகுது. அடுத்து பாருங்க, எஸ், சிவாஜி அவர்கள் 1659 பீஜப்பூரின் குறிப்பிடத்தக்க தளபதியான அப்சல் கான் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. அந்த அப்சல் கானை வந்து கொன்னுட்டாரு. ஓகே, இது எப்படி நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இதற்கு முன்னாடி பார்த்தா அவுரங்கசீப் இருக்காரு தெரியுங்களா? அவுரங்கசீப் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த பீடார் பெரார் அப்படின்ற ஒரு சில பகுதியை வந்து கேப்சர் பண்ணுவாரு.
அப்போ வந்து அந்த டைம்ல யார் வந்து அங்க ரூல் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா, ஒன்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி, இன்னொன்னு பார்த்தீங்கன்னா பீஜப்பூர் சுல்தான். அப்ப பீஜப்பூர் சுல்தான் சிவாஜி என்ன பண்ணிட்டாங்க, அவுரங்கசீப்போட ஒரு உடன்படிக்கை மேற்கொண்டுட்டாங்க. ஓகே, நாங்க வந்து உங்கள்கிட்ட வர மாட்டோம், நீங்க என் பக்கம் வந்துடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இந்த பீஜப்பூர் சுல்தானுக்கு அப்பப்ப என்னது சிவாஜி மேல ஒரு கோபம் இருந்துட்டே இருக்கு. ஏன்னா ஸ்டார்டிங்ல என்ன பண்ணாரு, அவங்க அப்பா சிறை வச்சாங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா இவரோட கோட்டையெல்லாம் கைப்பற்றிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த பீஜப்பூர் சுல்தான் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அவுரங்கசீப்ட போயிட்டு ஒரு விண்ணப்பம் கொடுக்குறாங்க. என்ன அப்படின்னா, ஓகே சிவாஜி வந்து சும்மா தான் அப்படி இருக்கான் பாக்குறதுக்கு, ஆனா மிகப்பெரிய ஒரு வீரன் அவன், அவனை எப்படியாவது நீங்க வந்து கேப்சர் பண்ணி வச்சிருங்க, இல்ல ஒட்டுமொத்த முகலாய சாம்ராஜ்யம் அழிச்சிட்டு போயிடுவார் இருந்தாலும் அப்படின்னு சொன்னோன்னே அவுரங்கசீப் அவ்வளவு பெரிய ஆளா அவன், சரி ஓகே அப்ப நீ என்ன பண்ற, அந்த சிவாஜியை வந்து கைப்பற்றி எடுத்துட்டு வா, சிவாஜியை வந்து கேப்சர் பண்ணிட்டு வா, சிவாஜி வந்து ஓகே சோ பிணமாகவோ அப்படின்னா உயிரோட நீ எடுத்துட்டு வா, உனக்கான வெகுமதியை நான் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவுரங்கசீப் சொல்லிடுறாரு. உடனடியா அப்போ இருக்கக்கூடிய பீஜப்பூர் இருக்கா தெரியுங்களா, அந்த பீஜப்பூரோட சுல்தானா இருந்தது தான் பாத்தீங்கன்னா யாரு, இந்த அப்சல் கான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அப்சல் கானுக்கும் சிவாஜிக்கும் பாத்தீங்கன்னா இந்த பீஜப்பூர்ல ஒரு சண்டை நடக்குது. இதுல பாத்தீங்கன்னா அப்சல் கானை வந்து கொன்னுட்டாரு. பாருங்கப்பா, சின்ன ஒரு பாயிண்ட், ஓகே 1.25 பாயிண்ட் கூட இல்ல, இதுக்குள்ள இவ்வளவு ஸ்டோரி இருக்கு. ஓகே, ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து உள்ள மறைஞ்சிருக்கு, அது எல்லாமே நீங்க தெரிஞ்சுக்கணும். அதனால பார்த்தா ஒவ்வொரு பாயிண்ட்டுமே நம்ம தெளிவா நம்ம போறது. ஓகே, அதுக்கப்புறம் பாருங்க சேஷ்டகான் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காரு. இந்த சேஷ்டகானை பாத்தீங்கன்னா 1663ல ஓகே அவுரங்கசீப்போட படை தளபதி பிளஸ் வந்து இவரோட மாமனார். ஓகே, இந்த சேஷ்டகான் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சிவாஜியை வந்து ஓகே கேப்சர் பண்றதுக்காக, அதாவது சிவாஜியை பாத்தீங்கன்னா ஓகே சோ கூட்டு வர்றதுக்காக பாத்தீங்கன்னா அமிச்சிருக்காரு. ஆனா சிவாஜி அவர்களுக்கு முன்னாடியே இந்த யோசனை தெரிஞ்சுட்டு சேஷ்டகானே என்ன பண்ணிருக்காரு, தாக்கியிருக்காரு. உடனடியா பாத்தீங்கன்னா சேஷ்டகான் வந்து டெல்லிக்கு போயிட்டாரு. ஓகே, ஃபைனலா பாத்தீங்கன்னா ஓகே மூணாவதா ஒருத்தர் அனுப்புறாரு, அதுதான் பாத்தீங்கன்னா ஜெய்சிங் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ ஜெய்சிங்குக்கும் சிவாஜிக்குமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 6 மாதத்துக்கு மேல பார்த்தீங்கன்னா இந்த போர் நடக்குது. சோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா சிவாஜி கையில வந்து எந்த ஒரு ஆயுதமும் கிடையாது, படை வீரர்களும் ரொம்ப கம்மியானதால ஓகே ஃபைனலா சிவாஜி என்ன பண்ணிட்டாரு, 1665ல ஒரு அமைதி உடன்படிக்கை அப்படின்றது ஒண்ணு மேற்கொண்டாரு. அந்த அமைதி உடன்படிக்கை தான் பார்த்தீங்கன்னா புரந்தர் உடன்படிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. புரியுதா? அந்த அமைதி உடன்படிக்கை பேர் தான் என்னது, புரந்தர் உடன்படிக்கை. அப்ப புரந்தர் உடன்படிக்கை யார் யாருக்கு இடையே போடப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே சிவாஜிக்கும் ஜெய்சிங்குக்கும் இடையே போடப்பட்டதுதான் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த அமைதி உடன்படிக்கை. சரிங்களா? அடுத்த பாருங்கப்பா, இந்த அமைதி உடன்படிக்கையில ஓகே முக்கியமான ஒரு காரணம் இருக்கு. ஓகே, என்னென்ன பாயிண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா ஓகே சிவாஜி இருக்காரு தெரியுங்களா, அவர் வந்து ஒரு மன்சப்தாரா இருக்கணும். அதாவது பாத்தீங்கன்னா இந்த பீஜப்பூர் சுல்தான் இருக்காங்க தெரியுங்களா, அந்த பீஜப்பூரை கைப்பற்றுவதற்கு ஒரு மன்சப்தாரா பாத்தீங்கன்னா யார் இருக்கணும், சிவாஜி இருக்கணும்னு சொன்னேன். சிவாஜி என்ன பண்றாரு, சிவாஜியோட பையன் சாம்பாஜி வந்து மன்சப்தாரா கொடுத்துறாரு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா சிவாஜி இதுவரை என்னென்ன கோட்டைகள்லாம் கைப்பற்றினாரோ அது எல்லாமே சிவாஜியோட வசமே போயிட்டோம். ஆனா ஒரே ஒரு டைம் என்ன பண்ணோம், அவுரங்கசீப்பை வந்து பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, ஒரு ரெண்டு பேருக்குள்ள பேசியிருக்காங்க. உடனடியா பாத்தீங்கன்னா சிவாஜி ஒத்துக்கிட்டாரு, சரி நான் வரேன், ஓகே ஆக்ராக்கு வந்து நான் பாக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு யார் யார் போறாங்க, ஜெய்சிங்கு, சாம்பாஜி, சிவாஜி. ஓகே, சாம்பாஜி யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜியோட பையன். ஓகே, இந்த மூணு பேர் என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே போறாங்க அவுரங்கசீப்பை பாக்குறதுக்கு. அங்க போனோடனே அதிகாரத்தோட ஒரு மொத்த உருவமா யார் அங்க இருக்காங்கன்னா நம்ம தலைவன் அவுரங்கசீப் இருக்காரு. பார்த்த உடனே பாத்தீங்கன்னா சிவாஜி என்ன பண்றாரு, ஓகே சோ தேவையில்லாத வார்த்தைகள் பேசுறது, அட்டாக் பண்றது, ஓகே இந்த மாதிரி கைகலப்பெல்லாம் நடக்குது. உடனடியா அந்த ஆபத்தை உணர்ந்து அவர் என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே சிவாஜி பத்தி உங்களுக்கு வந்து தெரியும் இல்ல தெரியுங்களா? எவ்வளவுதான் என்ன சொல்றது ஒரு கிட்டத்தட்ட ஒரு 5000 ஓகே மிலிட்டரி இருந்தாலுமே சிவாஜி எப்படி தப்பிக்கிறாருன்னே தெரியாது. ஓகே, ஏதோ ஒரு விதத்துல அவர் என்ன பண்றாரு, அவர் தப்பிச்சு போயிடுறாரு. அந்த மாதிரி பாத்தீங்கன்னா அந்த அரண்மனையில ஒரு பழக்கூடையில இருந்து தப்பிச்சு வந்துட்டார் அப்படின்ற ஒரு குறிப்புமே இங்க வந்து இருக்கும். சிவாஜி ஒரு பழக்கூடையில் ஒளிந்து கொண்டு தப்பித்தார். அவுரங்கசீப் சிவாஜி தப்பியோடிய சம்பவத்தால் அவரை மலையின் எலி என்று வர்ணித்தார். அப்போ சிவாஜியை மலையின் எலி, அதே மாதிரி தக்கான புற்றுநோய் என்று கூறியவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா இங்க இருக்கக்கூடிய அவுரங்கசீப் தான். ஓகே, அவர் தான் பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு விஷயத்தையும் சொல்லியிருப்பாருப்பா. அடுத்த பாருங்க, சிவாஜி அவர்கள் வெளியே வந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அவருக்கு வந்து அந்த கோவம்லாம் தனியவே இல்லை. ஓகே, ஒரு மிகப்பெரிய ஒரு பிளாஸ்ட் நம்ம பண்ணியாகணும் அப்படின்னு சொல்லிட்டு 1670ல இரண்டாவது முறையா என்ன பண்ணிருக்காரு அப்படின்னா ஒட்டுமொத்த சூரத்தையும் என்ன பண்ணிருக்காரு, கொள்ளை அடிச்சிட்டாரு. சோ ஃபைனலா பாத்தீங்கன்னா 1674, எப்ப 1627ல ஒரு பிறந்த மனுஷன் 1674 தான் என்னது சிவாஜி அவர்கள் ரெய்கார் கோட்டையில பாத்தீங்கன்னா வேத முறைப்படி ஓகே அரியணையை ஏறினார். ஓகே, இந்த சுப்ரீம் கிங் அதாவது பண்ண சத்ரபதி அப்படின்ற ஒரு பட்டத்தை என்னது அப்பதான் சூட்டிக்கிட்டாரு. அப்பதான் அவர் ஒரு மன்னர். ஓகே, அப்ப 27, 37, 47, 57, 67 கிட்டத்தட்ட ஒரு 45 ஆண்டுகளுக்கு மேல ஒரு படை வீரராகவும் படை தளபதியாக தான் இருந்திருக்காரே தவிர்த்து ஒரு மன்னராலாம் கிடையாது. இதான் பார்த்தீங்கன்னா சிவாஜிட்ட ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஓகே, எடுத்தவொடனே ஒரு மன்னனாலும் போல. ஓகே, கிட்டத்தட்ட 45 வயசு வரையும் பார்த்தா அவ்வளவு சண்டை, அவ்வளவு கோட்டையில கைப்பற்றிருக்காரு, அவ்வளவு பிரச்சனையை பார்த்துட்டுனா ஃபைனலா என்ன பண்ணிருக்காரு, சத்ரபதி அப்படின்ற ஒரு பட்டத்தை வந்து சிவாஜி அவர்கள் சூட்டியிருக்காரு 1674ல. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வருடம். அடுத்த பாருங்க, ராமதாஸ் அவர்கள் ஓகே சிவாஜியோட ஓகே குருவாக ஏற்றுக்கொண்டார். அதே மாதிரி பாருங்க, சிவாஜி அவர்கள் 1680ல ஓகே ரெய்கார் கோட்டையில என்ன பண்ணிட்டாரு, இறந்துட்டாரு. எங்க வந்து அரியணை ஏறினாரோ அங்கே என்ன பண்ணிட்டாரு, சோ ஃபைனலா 1680ல பார்த்தீங்கன்னா இறந்துட்டாருப்பா. அதே மாதிரி சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டு வரி அப்படின்றது வரிச்சிருக்காரு. ஒண்ணு பார்த்தீங்கன்னா சவுத் அப்படின்ற ஒரு வரி, அடுத்த பார்த்தீங்கன்னா சர்தேஷ்முக் அப்படின்ற இரண்டு வரிகளை என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் பார்த்தீங்கன்னா வரி வசூலிச்சிருக்காரு. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு குறிப்பு. எஸ், வணக்கம்பா, வணக்கம் வணக்கம், வாங்க. ஓகே, சவுத் மற்றும் சர்தேஷ்முக் அப்படின்ற இரண்டு வரிகள் என்ன பண்ணிருக்காருன்னா இவர் வந்து வசூலிச்சிருக்காரு அப்படின்ற மிக முக்கியமான ஒரு குறிப்பு. இல்ல சவுத்னா என்ன, சதேஷ்முகினா என்ன அப்படின்றத பார்க்க போறோம். ஓகே, சவுத் வரி அப்படின்றது என்ன அப்படின்னா 4ல் 1 பங்கு வசூலிக்கப்படுவது தான் பார்த்தீங்கன்னா சவுத் வரி. அடுத்தது சர்தேஷ்முகி அப்படின்ற ஒரு வரி என்ன அப்படின்னா 10ல் 1 பங்கு ஓகே வசூலிக்கப்படுவது தான் பார்த்தீங்கன்னா சர்தேஷ்முக் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப 4ல 1 பங்குனா சவுத்து, ஓகே சர்தேஷ்முக் அப்படின்னா ஓகே 10ல 1 பங்கு தான் பார்த்தீங்கன்னா சர்தேஷ்முக் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு கிராமத்திலையும் என்ன பண்ணிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பட்டேல் என்று அழைக்கப்படும் ஒரு சக்தி வாய்ந்த தலைவர் இருந்தார். ஓகே, இவர் தான் பார்த்தா கிராம தலைவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு powerful headman of the village, it's called a Patel அப்படின்னு சொல்லுவாங்கப்பா.
அடுத்து பாருங்க. ஓகே, கிராம கணக்காளர் மற்றும் பதிவேடு சேகரிப்போர் குல்கர்னி என்று அழைக்கப்பட்டார். அப்போ அந்த கிராமத்துல இருக்கக்கூடிய வரவு செலவு கணக்கு இருக்கு தெரியுங்களா, அதுவா இருக்கட்டும். அதே மாதிரி அந்த கிராமத்துல பாத்தீங்கன்னா இருக்கக்கூடிய ஃபைல்ஸ் எல்லாம் இருக்கு தெரியுங்களா, அதை எல்லாத்தையுமே சேகரிப்பவர் என்ன சொல்றாங்க, குல்கர்னி அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஒரு கிராமத்துல ஏதாவது ஒரு பொருள் தொலைஞ்சு போயிடுச்சுன்னா அதுக்கு யாரு வந்து பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு போனா அந்த கிராம தலைவர் தான் பொறுப்பு அப்படின்ற ஒரு விஷயம் என்ன பண்ணிருப்பாங்கன்னா இவங்க வந்து சொல்லியிருப்பாங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஓகேங்களா? ஓகே, அடுத்து பாருங்க. ஒவ்வொரு சிப்பாய் மற்றும் படை வீரர்களை சிவாஜி தனிப்பட்ட முறையில் தானே என்ன பண்ணிருக்காரு, தேர்வு செஞ்சிருக்காரு. அதான் பாத்தீங்கன்னா ஓகே, சிவாஜி அவர்கள் பார்த்தா அந்த முகலாயர்களோட அந்த ஒரு போரிட்டார் தெரியுங்களா, அந்த போரிட்டதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய இளைஞர் எல்லாமே பாத்தீங்கன்னா ரொம்ப சின்ன பையனா இருக்காரு, எப்படி இவருக்கு வந்து இவ்வளவு வீரதீரமான செயல்கள்லாம் பண்றாரு, அப்போ நம்ம ஓகே ஒரு ஆர்மில போய் ஜாயின் பண்ணும் அப்படின்னா கண்டிப்பா சிவாஜி கூட தான் ஜாயின் பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கூட்டம் போச்சு. ஆனாலுமே பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சிறந்த வீரர்களை பாத்தீங்கன்னா யாரு, சிவாஜி அவர்களே பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காரு, வாலண்டியரா பாத்தீங்கன்னா தேர்ந்தெடுத்திருக்காரு. நீ வா, நீ வா, ஓகே உன்னோட உடல் தகுதி நல்லா இருக்கு, நீ வந்து இந்த படைக்கு போ அந்த படைக்கு போன்னு சொல்லிட்டு அந்த வீரர்கள் என்ன பண்றாரு, கரெக்டா ஒரு ஸ்ட்ரக்சரைசர் பண்ணியிருக்காரு. யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி அவர்கள். சரிங்களா? இதுவும் ரொம்ப ரொம்ப மிக முக்கியமான ஒரு ஓகே விஷயம். அடுத்து பாருங்க, இந்த கொரில்லா ராணுவம் அப்படின்னு ஒண்ணு இருக்குப்பா. அப்ப இந்த கொரில்லா போர் முறை அப்படின்றது என்ன அப்படின்னு பண்ணா ஒரு ஒழுங்கற்ற போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஒரு ஒழுங்கற்ற போர் முறை, இர்ரெகுலர் வார் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. அதான் பார்த்தா ஒரு ஆபத்து காலத்துல தன்னைத்தானே தற்காத்துக் கொள்வதற்காக ஒரு மறைமுக போர் முறை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த கொரில்லா போர் முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதுல சிறந்தவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சிவாஜி அவர்கள். இன்னைக்கு காலையில கூட நம்ம பார்த்திருக்கோம். ஓகே, கொரில்லா போர் முறையின் தந்தை என அறியப்பட்டவர் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆப்வியஸா பாத்தீங்கன்னா சிவாஜி அவர்கள் தான். இதே மாதிரி நம்ம தமிழ்நாட்டிலயும் ஒருத்தருக்கு வந்து கொரில்லா போர் முறை தெரியும்பா. யாருன்னு சொல்லுங்க பார்க்கலாம். காலையில நான் சொல்லியிருப்பேன், இருந்தாலும் பரவாயில்ல சொல்லுங்க. அதுவும் ஆதி 18 வேற வந்துச்சு இப்பதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அப்ப கண்டிப்பா அவரோட பேர் வந்து உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கணும். சூப்பர், தீரன் சின்னமலை, தீர்த்தகிரி என அறியப்பட்ட தீரன் சின்னமலை என்பது சரியான விடைப்பா. எஸ், அடுத்தது பாருங்கப்பா. ஓகே, மராத்தா இருக்காங்க தெரியுங்களா? மராத்தாஸோட பிரதமரை நம்ம என்ன சொல்றோம் பார்த்தா பேஷ்வா அல்லது பீன் பிரதான் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, பந்த் பிரதான் அல்லது பீன் பிரதான் அப்படின்னு சொல்லுவாங்க. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா யாரை வந்து குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டோம்னா ஓகே பேஷ்வாவை குறிக்குது. அதான் பார்த்தா ஓகே, சோ பேஷ்வா என்பது பிரதம அமைச்சருக்கு இணையானவர். ஓகே, இப்ப எப்படி பிரைம் மினிஸ்டர் இருக்காங்களோ அந்த காலத்து பேஷ்வா. அதனாலதான் பார்த்தா மராத்தாவோட ஆட்சி முடிஞ்சதுக்கு அப்புறம் யாரோட ரூல் ஸ்டார்ட் ஆயிரும் அப்படின்னு சொல்லிட்டு பேஷ்வாவோட ரூல் அப்படின்றது ஸ்டார்ட் ஆயிருப்பா. அடுத்து பாருங்க. ஓகே, நிதி அமைச்சரை என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா அமத்தியா அல்லது மஜும்தார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. சரிங்களா? So finance minister of Maratha it's called Amatya அல்லது மஜும்தார் அப்படின்னு சொல்லிருக்காங்க. அடுத்தது பாருங்க. எஸ், ஓகே, இங்க இருக்கக்கூடிய மராட்டிய செயலாளர், ஓகே செக்ரட்டரி என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா சுர்னாவிஸ் அல்லது சச்சிவ் என்று அறியப்பட்டார். கண்டிப்பா இதுல இருந்து ஒரு கேள்வி இருக்குப்பா. ஓகே, கண்டிப்பா இந்த அட்மினிஸ்ட்ரேஷன்ல இருந்து ஒரு கேள்வி இருக்கு. ஓகே, எஸ், அடுத்து பாருங்க.
ஓகே, மராட்டிய உள்துறை அமைச்சர். ஓகே, அதாவது பார்த்தீங்கன்னா இன்டீரியர் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, ஹோம் மினிஸ்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உள்துறை அமைச்சரா பார்த்தீங்கன்னா வாக்கிய நாவிஸ் அப்படின்ற ஒருத்தவங்க இருந்திருக்காங்க. அதே மாதிரி சாரி நௌபத் அப்படின்னா சேனாபதி என்று அழைக்கப்படும் மராட்டிய தலைமை தளபதிகள் இருந்திருக்காங்க. இவங்க தான் நம்ம என்ன சொல்றோம், கமாண்டர் இன் சீஃப் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஓகே, மராத்திய தளபதியாக இருந்தவர்கள் பாத்தீங்கன்னா சரி நௌபத் மற்றும் சேனாபதி அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபாரின் அஃபேர்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் பார்த்தீங்கன்னா வெளியுறவு அமைச்சரை வந்து சுமந்த் அப்படின்னு சொல்லுவாங்கப்பா. ஓகே, சுமந்த் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே ரொம்ப முக்கியமான குறிப்புகள். அடுத்த பாருங்க, மராட்டிய தலைமை நீதிபதியா யார சொல்றாங்க அப்படின்னா ஓகே நியாதீஷ் அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, நியாதீஷ் அவங்க தான் பாத்தீங்கன்னா தலைமை நீதிபதியா இருந்திருக்காங்க. அதே மாதிரி சிவாஜியோட மரணத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சக்சஸரா யார் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி போனா இந்த சாம்பாஜி இருக்காரு தெரியுங்களா, சிவாஜியோட பையன். அந்த சிவாஜியோட பையன் தான் என்ன பண்ணிருக்காருன்னா அரியணை வந்து ஏறி இருக்காருப்பா. அடுத்து பாருங்க, பேஷ்வா என்பது ஒரு பெர்ஷியன் லாங்குவேஜ், அதாவது பார்த்தீங்கன்னா பெர்ஷியன் வேர்டு அப்படின்னு சொல்லிருக்காங்க. இதன் பொருள் பார்த்தீங்கன்னா முதன்மை மந்திரி அல்லது முதல் மந்திரி அப்படின்ற ஒரு பெயரால் அறியப்படுகிறது. சரிங்களா? அடுத்து பாருங்க, அவுரங்கசீப் தனது கலகக்கார மகன் இளவரசர் இரண்டாம் அக்பருக்கு பாதுகாப்பு கொடுத்ததற்காக சாம்பாஜியை தண்டிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு கொலை செஞ்சுட்டாரு. ஆக்சுவலி பாத்தீங்கன்னா அந்த அரண்மனைக்கு யார் யார் போனாங்க அப்படின்னு பாத்தீங்க, சிவாஜி போனாரு, அடுத்த சாம்பாஜி போனாங்க, ஜெய்சிங் போனாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோம். ஓகே, இல்ல சாம்பாஜி தான் என்ன பண்ணுவார் அப்படின்னு மன்சப்தாரா மாத்திடுவாரு. ஓகே, ஏன்னா பிஜப்பூர் நாட்டை கைப்பற்ற வரையும் பார்த்தா மன்சப்தாரா பாத்தீங்கன்னா ஓகே மராத்தியர்கள் யாரோ ஒருத்தவங்க இருக்கணும்னு சொன்னதால பாத்தீங்கன்னா ஓகே இவரை வந்து மாத்திடுவாரு. அந்த டைம்ல பாத்தீங்கன்னா அவுரங்கசீப் கூட ஒரு பையன் இருப்பான். அவுரங்கசீப்போட பையன் யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா இரண்டாம் அக்பர் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆள் இருப்பாரு. இந்த இரண்டாம் அக்பர் என்ன பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு போனா ஓகே அப்பாவுக்கு எதிரே பாத்தீங்கன்னா கலகம் பண்ணுவாரு. இந்த கலகத்துக்கு வந்து உறுதுணையா இருந்தது யார் அப்படின்னு பார்த்தா சாம்பாஜி. இந்த விஷயம் யாருக்கு பின்னால தெரியுதுன்னா அவுரங்கசீப் தெரியுது. தெரிஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா உடனடியாக தக்காணத்துக்கு போயிட்டு இங்க இருக்கக்கூடிய சாம்பாஜியை சிறை வைத்து கொன்னுட்டார். சரிங்களா? ஓகே, அடுத்து பாருங்க, சாம்பாஜியின் தம்பி ராஜாராம் இவர் வந்து தமிழ்நாட்டோட செஞ்சிக்கோட்டை இருக்கு தெரியுங்களா? சோ செஞ்சிக்கோட்டையில பாத்தீங்கன்னா என்ன பண்ணிருக்காங்க, ஓகே இந்த சண்டே வந்து மறுபடியும் ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ஓகே, சோ அதான் பார்த்தீங்கன்னா சாம்பாஜி இறந்துருப்பாரு தெரியுங்களா? இந்த விஷயம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் பார்த்தா ஒரு கிளர்ச்சியை பார்த்தீங்கன்னா அவர் வந்து செஞ்சிக்கோட்டையில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாரு. அடுத்த பாருங்க, சிவாஜியோட பேரன் சாகு மகாராஜா. இந்த சாகு மகாராஜா யாருப்பா? சாம்பாஜியோட பையன். ஓகே, சாகு மகாராஜா, சாகு என்றால் நேர்மையானவர் அப்படின்ற ஒரு பொருள் இருக்கு. அப்ப ஷாகு மீன்ஸ் ஹானஸ்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகே, இவர் தான் பாத்தீங்கன்னா கடைசி அரசராக கருதப்பட்டார். இதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா யார் உள்ள வந்துருவாங்கன்னா பேஷ்வாக்கள் உள்ள வந்துருவாங்கப்பா. சரிங்களா? ஏன்னா சாகு மகாராஜாவுக்கு கடைசியா ஒரு வாரிசுரிமை போர் நடக்கும். ஓகே, அந்த வாரிசுரிமை போர்ல பாத்தீங்கன்னா சாகு மகாராஜாக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணது யார் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ் ஓகே பாலாஜி விஸ்வநாத் அப்படின்ற ஓகே அவரோட பேஷ்வா. சரிங்களா? அதனால என்ன பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு போனா சாகு மகாராஜா நான் கொஞ்சம் வெளியில போற வேலை இருக்கு, நீங்க ஒரு மாசம் நம்ம ஊரை பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு போனாரு. மொத்தமா பாத்தீங்கன்னா பேஷ்வாக்களை அதுக்கப்புறம் வந்து ரூல் பண்ண ஆரம்பிச்சு அவங்க பாத்துட்டாங்க நல்லபடியா. சரிங்களா? எஸ் பாருங்க, பாலாஜி விஸ்வநாத் தான் பாத்தீங்கன்னா முதல் பேஷ்வாகாக ஓகே ஷாகு பேரரசரால் அறிமுகம் செய்யப்பட்டார். யாரு? இந்த பாலாஜி விஸ்வநாத். அடுத்து பாருங்க, பாலாஜி விஸ்வநாத்தோட மூத்த மகன் 20 வயது மட்டும் நிரம்பிய ஓகே, முதலாம் பாஜிராவ் இருக்காரு தெரியுங்களா? அந்த பாஜிராவை அடுத்த பேஷ்வாகவும் அரியணை ஏற்றியது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா இந்த சாகு. அப்ப சாகு என்ன பண்ணிருக்காரு? அப்பா அதாவது பாத்தீங்கன்னா பாலாஜி விஸ்வநாத்தையும் பாத்தீங்கன்னா பேஷ்வாவா அறிமுகப்படுத்திருக்காரு. அடுத்து அவரோட பையனையும் என்ன பண்ணிருக்காரு? பேஷ்வாவா அறிமுகப்படுத்தினது யார் அப்படின்னு சொல்லிட்டு போனா சாகு மகாராஜா. அடுத்த பாருங்கப்பா, தலைமை தளபதி ஓகே திரிம்பக்ராவ் அப்படின்னு ஒருத்தர் இருக்காரு. ஓகே, இவர் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஓகே ஒரு சிம்ம சொப்பனமா இருந்திருக்காரு. அதாவது பாத்தீங்கன்னா இவங்க இருக்காங்க தெரியுமா பேஷ்வா, அவங்களோட ஒரு சிம்ம சொப்பனமா இருந்தவர் தான் பாத்தீங்கன்னா இந்த தலைமை தளபதியான திரிம்பக்ராவ். ஓகே, அவர் இறந்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா சரியான தலைமை தளபதி யாருமே கிடையாது. அப்ப என்ன முடிவு பண்றாங்க அப்படி பண்ணா இதுக்கப்புறம் பேஷ்வாவோட சேர்த்து நம்மளே அந்த போஸ்டிங் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க முடிவு பண்ணிட்டு ஓகே சீஃப் கமாண்டர் இருக்காங்க தெரியுங்களா, அந்த போஸ்டிங் யார் எடுத்துக்கிறாங்கன்னா பேஷ்வா வந்து எடுத்துக்கிறாங்கப்பா. சோ அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா 1731ல பாத்தீங்கன்னா வார்னா ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு ஒப்பந்தம் வந்து சைன் பண்றாங்க. ஓகே, சோ ஆக்சுவலி பாத்தீங்கன்னா இவர் சாகு மகாராஜா இருக்காரு தெரியுங்களா, அவருடைய அதிகாரத்தை எல்லாருமே ஏத்துக்கணும், அப்படி ஏத்துக்கலன்னா பேஷ்வாக்கள் நாங்க வந்து என்ன பண்ணுவோம், ஒரு கிளர்ச்சி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பிளேஸோட என்ன பண்றாங்கன்னா போரிடுறாங்க. அப்ப பாத்தீங்கன்னா ஃபைனலா பாத்தீங்கன்னா இந்த வார்னா ஒப்பந்தம் அப்படின்ற ஒரு கையெழுத்துமே பாத்தீங்கன்னா போடப்பட்டது 1731. சரிங்களா? அடுத்து பாருங்க, கெய்க்வாட் பரோடாவின் மராட்டிய ஆட்சியாளராக இருந்தார். அப்ப இது எல்லாமே பாத்தீங்கன்னா ஓகே ஒவ்வொரு ஓகே அமைப்புப்பா, ஓகே ஒவ்வொரு குடும்பம். அதே மாதிரி பாருங்க, பாலாஜி பாஜிராவ் நானா சாஹிப் என்று அறியப்பட்டார். யாரு? இந்த பாலாஜி பாஜிராவ் பாத்தீங்கன்னா நானா சாஹிப் என்று அறியப்பட்டார். பாலாஜி பாஜிராவ் யாரு? முதலாம் பாஜிராவோட பையன் தான் பாத்தீங்கன்னா இந்த நானா சாஹிப் என்று அறியப்பட்ட பாலாஜி பாஜிராவ். இவர் வந்து ஒரு மிகச்சிறந்த ஒரு நிர்வாக சீர்திருத்த, என்ன சொல்றது, ஒரு நிதி சீர்திருத்தம் இருக்கு தெரியுங்களா, அந்த பினான்சியல் மேட்டர்ஸ் எல்லாமே பார்த்தா பயங்கரமா இவர் வந்து பாத்துக்கிட்டாரு. ஓகே, ரொம்ப புலமை வாய்ந்தவரா இருக்காரு. ஓகே, ஒரு கணக்குல. ஓகே, அதே மாதிரி பாருங்க, உத்கீர் போர் அப்படின்ற ஒரு போர் பார்த்தீங்கன்னா 1760ல வந்து நடக்குது. இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு போர். ஸோ ஃபைனலா பார்த்தா இந்த பானிபட்டு போர் அப்படின்ற ஒரு போர் நடக்குதுப்பா. ஓகே, ஜனவரி 14 1761. ஓகே, எப்போ? ஜனவரி 14 1761 நடக்குது. யார் யாருக்கு இடையில நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா எஸ் ஆப்கானியர்களுக்கும் மராத்தியர்களுக்கும் இடையில நடக்குது. மராத்தியர்கள் யாரு? பேஷ்வாவுக்கும் ஆப்கானியரான அகமது ஷா அப்தலி அப்படின்னு ஒருத்தர் இருப்பாரு. ரெண்டு பேருக்கு நடக்குது. சோ ஃபைனலா பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா அடிச்சு துரத்துருவாங்க. சோ யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு போனா ஆப்கானியர் இருக்காரு தெரியல, அகமது ஷா அப்தலி, அவர் தான் பாத்தீங்கன்னா ஜெயிப்பாரு. சோ பானிபட்டு போருக்கு பிறகு அப்தாலி இரண்டாம் ஷா ஆலத்தை என்ன பண்ணிருக்காரு? டெல்லி அரியணையின் பேரரசராக அங்கீகரித்தார், அறிவிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ ஃபைனலா பாருங்க, சிவாஜியின் கீழ் பின்பற்றப்பட்ட ஒரு ராணுவ அமைப்பு இருக்கு தெரியுங்களா, இதன் குறிப்பிடத்தக்க அம்சங்களை பேஷ்வாக்கள் கைவிட்டனர். ஏன்னா ஓகே ஒரு சில பதவிகள்லாம் பாத்தீங்கன்னா சிவாஜி காலத்துல என்ன சொல்லியிருப்பாங்க, பரம்பரை பதவி கிடையாதுன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா பேஷ்வாவை என்ன பண்ணிருப்பாங்க, பரம்பரை பதவியா பாத்தீங்கன்னா மறுபடியும் இவங்க வந்து கொண்டு வந்திருப்பாங்க. அதே மாதிரி சிவாஜி அவர்கள் என்ன பண்ணிருப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க, அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு பார்த்தீங்கன்னா ஊதியமா கொடுத்திருப்பாங்க. ஆனா அதுக்கப்புறம் இவங்க என்ன பண்ணிருக்காங்க, நிலங்களா கொடுத்திருக்காங்க. அப்ப இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய ரீஃபார்ம்ஸ் அப்படின்றது பார்த்தீங்கன்னா தேவையில்லாம பாத்தீங்கன்னா யார் பண்ணாங்க, இங்க இருக்கக்கூடிய பேஷ்வாக்கள் வந்து பண்ணிருக்காங்க. சிவாஜி மராட்டிய பகுதியிலிருந்து உள்ளூரில் ராணுவ வீரர்களை நியமித்தார். ஆனால் பேஷ்வாக்கள் இந்தியாவில் அனைத்து பகுதியிலிருந்தும் அனைத்து சமூக குழுக்களிலிருந்தும் வீரர்களை உருவாக்கினர். ஓகே, சிவாஜி என்ன பண்ணிருக்காரு, என் ஊர்ல அவ்வளவு வீரர்கள் இருக்காங்க, ஏன்னா கொங்கண பகுதியை ஆட்சி செய்யறதெல்லாம் பாத்தீங்கன்னா யாரு? இந்த மராத்தியர்கள். அந்த மலையெல்லாம் யாராலையும் ஏற முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா என்னது செங்குத்தான மலைகள் இருக்கு, ரொம்ப குறுகலான மலை பகுதிகள் இருக்கு, அந்த பாதைகள் இருக்கு. அதே மாதிரி கல்லு முள்ளு இந்த மாதிரி பார்த்தா பல்வேறு இடர்கள் தாண்டி தான் என்னது இந்த மராட்டிய நாட்டுக்குள்ளே வரணும். ஓகே, அப்ப அந்த அளவுக்கு சிறந்த வீரர்கள் நம்மள்ட்ட இருக்கப்ப ஓகே இந்த பேஷ்வா என்ன பண்றாங்க, அங்கங்க இருக்கக்கூடிய சிறந்த வீரர்கள்லாம் எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு படையை ஆரம்பிக்கிறாங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா பின்னால பார்த்தீங்கன்னா பேஷ்வாக்களும் என்ன பண்ணாங்க, அவங்களோட சரிவை சந்திச்சாங்க அப்படின்ற ஒரு வரலாறோட பார்த்தீங்கன்னா இந்த சிவாஜி மற்றும் அதாவது மராத்தியர்கள் மற்றும் பேஷ்வாக்கள் அப்படின்ற ஒரு கான்செப்ட் வந்து முடியுதுப்பா. சரிங்களா? அதே மாதிரி அஷ்டபிரதான் அப்படின்னு சொல்லிட்டு 8 அமைச்சர்கள் பார்த்தீங்கன்னா இவரோட ஓகே அவையிலுமே இருந்திருக்காங்க. சரி, அது ரொம்ப ரொம்ப முக்கியமானதுப்பா. ஸோ இதோட பார்த்தீங்கன்னா 50 முக்கியமான பாயிண்ட் அப்படின்றது முடிஞ்சிருச்சுப்பா. சரிங்களா? ஸோ எல்லாருக்குமே வகுப்பு கிளியரா இருந்துச்சாப்பா? எஸ், எல்லாருக்குமே கிளியரா இருந்துச்சா? ஓகே, மராத்தியர்கள் ரொம்ப சின்ன கான்செப்ட் தான். சரிங்களா? ஸோ அதனால பார்த்தீங்கன்னா நம்ம கொஞ்சம் சீக்கிரமாவே முடிச்சாச்சு. ஓகே, ஸோ இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா நிறைய கான்செப்ட் அப்படின்ற ரெகுலராக பார்க்க போகிறோம். ஸோ காலையில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஓகே ஒரு பக்கம் வந்து பவர் ஹவுஸ் செஷன் போகுது, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரீம் கோல் போகுது. இந்த வாரம் சாட்டர்டே வந்து 3 ஹவர்ஸ்க்கான ஒரு ஜியாகிரபி மேரத்தான் இருக்கு. ஓகே, ஒரு ஒன் ஷாட் வீடியோ இருக்கு. ஸோ மறக்காம வந்துருங்க. அது ஒட்டுமொத்தமாக இருக்கக்கூடிய ஓகே ஜியாகிரபி ஃபுல்லாவே நம்ம வந்து முடிச்சலாம். சரிங்களா? அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு பயனுள்ளதாக இருக்கு அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஸோ நம்ம ஓகே வரக்கூடிய நாட்களில் இன்னொரு வீடியோக்கள் அப்படின்றத பார்க்க போறோம். அதே மாதிரி நாளைக்கு நம்ம விஜயநகர பேரரசு இருக்கு தெரியுங்களா? விஜயநகர பேரரசு பார்த்தீங்கன்னா முக்கியமான விஷயங்கள்லாம் பார்த்தீங்கன்னா டிஸ்கஸ் பண்ண போறோம். சரிங்களா? ஸோ இந்த PDF அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் கமெண்ட்ல வந்து நான் பின் பண்ணிடுறேன், மறக்காம அதுவும் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ எப்படின்றத மறக்காம எல்லாமே கமெண்ட்ல பதிவு பண்ணுங்கப்பா. சரிங்களா? நம்ம போடக்கூடிய ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு வந்து எந்த அளவுக்கு ப்ரிப்பரேஷனுக்கு வந்து யூஸ் ஆகுது அப்படின்றதையும் மறக்காம கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. அப்பதான் உங்களை மாதிரி நிறைய மாணவர்கள் வீடியோ பார்க்கும்பொழுது அந்த கமெண்ட் பார்க்கும்போது ஓகே இந்த கண்டென்ட் நல்லா இருக்கு போல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட வீடியோஸ் பார்ப்பாங்க. நம்மளோட வீடியோஸ் பார்க்கறதுக்கு எனக்கு வந்து லைக்ஸ் வரணும் அப்படின்றதுக்காக கிடையாது. ஓகே, நான் வந்து மேபி உங்களை வந்து லைக்ஸ் போட சொல்றது, அதே மாதிரி கமெண்ட் பண்ற சொல்றதுக்கான காரணம் என்னன்றது ஓகே பல நாட்களாக நான் சொல்லிட்டு இருக்கேன். அப்பதான் பார்த்தீங்கன்னா நம்மளோட வீடியோ பார்த்தீங்கன்னா மூளை முடுக்குகள் எல்லாமே ரீச் ஆகும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு வந்து ஓகே நம்மளோட சேனல் இருக்குன்னு தெரியுது. ஆனா நிறைய பேருக்கு வந்து நம்ம இந்த மாதிரி வீடியோஸ் போடுறோம்னு தெரியாமலே கிராமப்புறங்கள்ல நிறைய மாணவர்கள் படிச்சுட்டு இருக்காங்க. ஸோ நீங்க ஒரு கமெண்ட் பண்றது மூலியமாகவும், நீங்க அட்லீஸ்ட் ஒரு லைக் பண்றது மூலியமாகவும், இல்ல நீங்க ஷேர் பண்றது மூலியமாகவும் ஓகே எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு பயனுள்ள ஒரு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்குறோம் தெரியுங்களா? அது வந்து எனக்கு போதுமானதா இருக்குன்றதால தான் பார்த்தீங்கன்னா உங்களை நான் வந்து இதெல்லாம் பண்ண சொல்றது. ஓகே, வேற எதுவுமே கிடையாதுப்பா. சரிங்களா? ஸோ தேங்க்யூப்பா, thank you so much. இந்த வீடியோ அதோட முடிச்சிடலாம். இந்த வீடியோவில் இணைந்திருந்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நன்றிகள். ஸோ நாளைக்கு இன்னொரு கான்செப்ட்ல உங்களுக்கு உங்களை பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.